வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கும்ப ராசி அன்பர்களுக்கு சூரியன் ஆகப்பட்டவர் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசி அன்பர்களுக்கு களத்திரஸ்தானாதிபதி ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆட்சி பெற்று பலம் பெற்று வரக்கூடிய இந்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்களை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த கும்ப ராசி அன்பர்கள் ஜென்ம சனியில பிடியில இருக்கிறோம். எல்லாருக்குமே நவ கிரகங்கள் இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, அடுத்து சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த மாதிரியான நவ கிரகங்களும் இருந்தாலும் எல்லா ராசி அன்பர்களுக்கும், அதுலயும் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு அந்த சனி மட்டும்தான் கண்ணுல தெரிவார். வேற எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் இவர்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. அந்த அளவிற்கு சனியினால ஒரு தாக்கம் அடைந்தவர்கள்னு சொன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குது அப்படி இருக்கும்போது அந்த சனி வக்கரமாகவும் இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான். அடுத்து அந்த எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில இருந்தா கூட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் திடீர்னு பிரச்சனைகள் அதிகமாக வந்துகிட்டே இருக்கு. எங்களுக்கு நாங்க நல்லா இருக்கும்போது சில தேவையில்லாத ஒரு இடர்பாடுகள் வருது. மிகுந்த ஒரு பிரச்சனையில இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை வருது. அந்த மகிழ்ச்சிக்காக நாங்க சந்தோஷப்படுறதா இல்ல தேவையில்லாத இந்த பிரச்சனைகளுக்காக நாங்க துன்பப்படுறதா தெரியல அப்படின்ற மாதிரி தான் இந்த கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு புரியாத புதிர். பக்கத்துல வாழ்க்கையில அந்த கும்பராசி அன்பர்களோட பயணிக்கிறவங்களுக்கு கேட்டீங்கன்னா தெரியும் அவங்க என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நானும் வீட்லயே அவங்க வீட்லயே தான் இருக்கிறேன், ஆனா அவர்களும் இதே வீட்டுலதான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய பர்சனல் லைஃப் எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் அதிகம். என்னதான் நீங்க எது செஞ்சாலும் ஈகோ ப்ராப்ளம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். மனைவி கணவன் பேச்சதான் கேட்கணும் அப்படின்ற, மனைவி பேச்சதான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. கணவன் கும்பராசி அன்பர்களா இருந்தீங்கன்னா மனைவி தான் பேச்சதான் கேட்கணும் அப்படின்ற மாதிரியான வந்து ஈகோ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். அதே சமயத்துல இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு உறவினர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போறாங்கன்னா இவர்களை மாதிரியான ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தம்பதிகள் யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு மிக எளிமையாகவும் வெளி தோற்றத்திற்கு ஒற்றுமையாகவும் இருக்கக்கூடியவர்கள்னா இந்த கும்பராசி என்பவர்கள் தான். அந்த அளவிற்கு ஒரு சமுதாயத்திற்காக ஒரு ஒரு முகமாகவும் உள்ளுக்குள்ள தன்னுடைய வாழ்க்கைக்கு வேறொரு முகத்திலேயும் காணப்படுபவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். இவர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி, அதாவது ஏழாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறக்கூடிய இந்த முப்பது நாட்கள் பாத்தீங்கன்னா மிக அருமையான ஒரு நாட்களாக இருக்க போகுது. எல்லாமே நல்லா அருமை அருமைன்னு தான் சொல்றீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, நீங்க உங்களுக்கு அந்த மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள், கும்பராசியில பிறந்திருக்கிறீங்கன்னாலே நீங்க நிறைய ஒரு ஆசைகளோடையும் நிறைய ஒரு கனவுகளோடையும் தான் பிறந்திருக்கிறீங்க. அந்த ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு நற்பலன்களும் வந்தாலும் அது தேவையில்லாத ஒரு பலன்களாக தான் இருக்கும். கும்பராசி அன்பர்கள் தொண்ணூறு சதவீத பேர்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இவர்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிருக்கும். வீடு, வசதி, வாய்ப்பு, ப அதாவது என்ன சொல்றது, ஆஹ் கல்வி தரம், இந்த மாதிரியான எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஆள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம், நாங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு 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 இது வந்து இவர்களுக்கு ஒரு முன்னோடியாக வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ஆசைகள் நிறைவேறவே நிறைவேறாது. நீங்க கும்ப ராசியில பிறந்துட்டீங்க, பிறக்கும் போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறாம தான் நீங்க இந்த கும்பராசியில பிறந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ ஒரு நற்பலன்கள் வந்தாலும் உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் மூலமாக உங்களுடைய மனதாகப்பட்டது திருப்திகரமாக இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். கும்பம்னு சொன்னாலே கலசம், கலசுல கலசத்துல இருக்கக்கூடிய பொருள்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். என்னைக்குமே அட்சய பாத்திரம் மாதிரி அது குறையவே குறையாது. அதே மாதிரிதான் கும்பராசியில பிறந்தவர்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் வந்து கொண்டேதான் இருக்குமே ஒழிய என்றைக்குமே அது குறைவில்லாத ஒரு ஆசைகளாக தான் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு நிறைய ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. வெளியிடத்துல, வெளி மாநிலத்துல நீங்க பார்க்கக்கூடிய ஒரு இடத்துலயே நீங்க படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துலயே வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். ஏழாம் இடத்துல அந்த கலத்திரஸ்தானத்துல அந்த சூரியன் வர்றதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு திருமணத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல திருமண முயற்சிகள் எடுக்கலாம். ஆனாலும் திருமணம் பண்றது, அதே சமயத்துல காதல் பண்ணி இந்த காலகட்டத்துல நாங்க திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை முழுமையா அவாய்ட் பண்ணணும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் பாத்தீங்கன்னா விதவை தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அது ஆட்சி பெற்று இருக்கும் போது திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம். ஆனால் அந்த திருமணத்தை நடத்துவதற்கு உண்டான ஒரு உறுதுணையான மாதம் இந்த மாதம் கிடையாது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அதே சமயத்துல தொழில் சம்பந்தமான வாடிக்கையாளர்களை உங்களுக்கு அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்குலாம் வாடிக்கையாளர்களே இருக்காது, ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு ஆர்டர் வராதா அப்படின்ற மாதிரிலாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே உங்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். இந்த சூரியன் பெயர்ச்சியாக கூடிய இந்த முப்பது நாட்கள் உங்களுக்கு அதிகமான ஒரு வாடிக்கையாளர்களையும் அதிகமான ஒரு வாய்ப்புகளையும் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த முப்பது நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தொழில்ல மிக அதிகமாக கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பார்ட்னர்ஷிப்ல கடந்த காலத்திலேயே ஏமாந்துட்டீங்க நிறைய, அது எல்லாமே நாங்க இன்னும் தொடரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தொடரக்கூடிய அவசியம் கிடையாது. நீங்களே தனித்து செயல்படக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய திறமையின் மூலமாக தான் அந்த தொழிலே வளர்ந்ததே தவிர அந்த பார்ட்னர்ஷிப்னால அந்த தொழில் வளரவே இல்லை. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே போதும் கும்பராசி என்பர்கள். நீங்க உங்களுக்கு திறமைகள் எல்லாமே இருக்கு, அதாவது தொழில்ல இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இன்னொருத்தரை நம்பி முதலீடு போட்டு அந்த முதலீட்டின் மூலமாக பிரச்சனைகளை அனுபவித்து, ஏன்னா அவருக்கும் நேரம் சரியா இருக்கணும். பார்ட்னர்ஷிப் தொழில் பண்றவங்க எப்போதுமே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த பார்ட்னர்ஸா இருக்கக்கூடியவர்களுடைய நேரமும் நல்லா இருந்தாதான் அந்த தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்கனவே வந்தாச்சு. அதனால நீங்க அதை முழுவதுமாக துண்டித்து நீங்க சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கு சில பேருக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா அலுவல் ரீதியாக வெளிநாட்டுக்கெல்லாம் போகணும்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்க குடும்பம் சம்பந்தமான குடும்பம் சார்ந்து இருக்கும் போது சில ஒரு இடையூறுகள் உங்களுக்கு இருக்கக்கூடும். இந்த குழந்தைங்களை விட்டுட்டு போகணுமே, இதனால எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்றீங்கன்னா டப்புன்னு உடனே வேலையை விட்டுடுறீங்க. எங்களுக்கு குடும்பம் இருக்கு, இவங்க இப்பதான் வெளிநாடு போக சொல்றாங்க, நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில சில பேர் கும்பராசி என்பர்கள், அதான் சொன்னேனே, அந்த மனக்குழப்பம் காரணமாக நிறைய தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதை செய்யாம நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குதா, கண்டிப்பா அதை ஏற்று அதை ஒப்புக்கொண்டு நீங்க அங்க பயணம் செய்தீங்கன்னா அங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும், அங்க ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இல்ல அதன் மூலமாகவே உங்க அலுவலகம் மூலமாகவே உங்களுக்கு அங்கேயே நிரந்தரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு முயற்சிகளும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சில சின்ன ஒரு செயல்பாடுகள். இப்போ உங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா கண்டிப்பா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்க வாய்ப்புகள் தவற விடுறீங்கன்னு தான் அர்த்தமே ஒழிய, ஏன்னா எல்லா கிரகங்களும் கோச்சாரங்களும் நீங்க செய்கின்ற தெய்வ வழிபாடுகளும் உங்களை நல்ல வழியில தான் நடத்தி செல்லுமே தவிர தேவையில்லாத ஒரு முரண்பாடான ஒரு வழியில வழி நடத்தி செல்லாது. அதை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு நீங்க கிரகம் சொல்லக்கூடிய செல்லக்கூடிய பாதையிலேயே நீங்க பயணிச்சீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடியல் காலம் கூடிய விரைவுல காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏழரை சனியாவது ஜென்ம சனியாவது எந்த ஒரு விதமான ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாது. கும்பராசி என்பது உங்களுக்கு மனதளவுல இருக்கக்கூடிய குழப்பம் தான் உங்களுக்கு ஏழரை சனியாக உருவெடுக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனியாக உருவெடுக்குது. இது எல்லாமே நிவர்த்தி செய்யறதுக்கு இந்த சூரியன் உங்களுக்கு இந்த மாதத்துல ஏழாம் இடத்துல பயணிக்கும் போது உங்களுக்கு உண்டான மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதுல அந்த ஜென்ம சனியும் உங்களை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டார். வக்கரமாக இருக்கும் போது அந்த சூரியனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தான் விழுமே ஒழிய வேற எந்த விதமான ஒரு பாதிப்புகளும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்காது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நேரம், சில பேர் ஏமாறக்கூடிய ஒரு நேரமும் கூட, அதாவது பண இழப்புகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. ஏன்னா கும்பராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க, நீங்க தான் வெளிநாட்டுக்கு போயிட்டு நம்ம தான் வெளிநாட்டுக்கு வந்துட்டோம், இன்னுமே நம்ம சாதிக்க வேண்டியது ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் உங்களுடைய பணத்தை இழந்திருக்கிறீங்க. அதாவது உங்களுடைய உறவினர்களுக்கு கடனா கொடுத்து, உங்களுடைய நண்பர்களுக்கு கடனா கொடுத்து அந்த மாதிரியான பண இழப்புகள்லாம் இந்த கும்பராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு நேரத்திற்கு நீங்க அங்க வேலை இல்லாம இருக்கும்போது யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்க. உங்களுக்கு நேரங்காலம் உங்களுக்கு ஒரு சாதகமா இருக்கும் போதுதான் அந்த ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு நேரங்காலம் சாதகமாக இருக்கு, உங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஆனாலும் உங்களுடைய அந்த உதவி செய்யும் தன்மையை கொஞ்சம் குறைச்சுக்கணும். அதாவது நீங்க உங்களுக்கு போகதான் தானமும் தர்மமும்ன்ற அளவுக்கு இந்த கும்பராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நீங்க உங்க நீங்க உதவி செய்யற பழக்கத்தை ஒரு கடனா கொடுங்க. அதாவது நண்பர்களுக்கு உதவி செய்யறீங்கன்னா அதை கடனா கொடுங்க. அப்பனாதான் அவங்களுக்கும் அதை திருப்பி கொடுக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதை விட்டுட்டு நீ எப்பனாலும் பரவாயில்ல நீ வச்சுக்கோ, நான் பாத்துக்கிறேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், நான் வெளிநாட்டுல தானே இருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா நீங்க தான் ஏமாறப்படுவீங்களே தவிர உங்களால யாருக்கும் வந்து ஏமாற்றம்ன்றது இருக்காது. அதனால எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கிறீங்களோ கும்பராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல. இந்த கும்பராசி என்பவர்கள் நீங்க உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த ஆஹ் ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.